தம்பி இரியா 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 இரியா, என்ன பண்ண போற?
கீழே குதிக்க போறேன்.
ஆமா, அதுக்கே உட்கார்ந்து இருக்க?
நின்னு குதிக்க பயமா இருக்கு, அதனால நான் உட்காந்து குதிக்க போறேன்.
அட நன்னாரி பயல, இவ்வளவு உயரம் ஏறி வந்தது பயமா இல்ல, இங்க வந்து நிக்கிறதுக்கு பயமா இருக்கா? இவ்வளவு பயம் இருக்கவே ஏன்டா குதிக்கிற?
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை?
என் காதல் பயிலா போச்சு.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற? விவரமா சொல்லுப்பா.
அது வந்து நான் ஒரு பொண்ணு ஆறு மாசமா காதலிச்சேனே, அவன் என்னடானா திடீர்னு ஒரு நாள் அவன் புருஷன் கூட ஓடி போயிட்டானே.
புருஷன் கூடயா? அப்ப அவன் இன்னொருத்தன் பொண்டாட்டியா?
காதல்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. அப்புறம் அவன் இன்னொருத்தையும் பொண்டாட்டியா இருந்தானே ஒப்பாட்டியா இருந்தானே தடுத்தானே உடனே தள்ளி விட்டுருவேன்.
எது என்ன எதுக்குடா தள்ளுற? ஏன்டா அப்படி அவ்வளவு பேர் லவ் பண்ணி செத்தா நாட்டுல ஆம்பளையில எல்லாம் போயிருவாடா. அப்புறம் பொம்பளை எல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
நான் சாகத்தான் போறேன்.
குதிக்கத்தான் போறியா?
ஆமா,
செதறிடுவடா. சரி இங்க பாரு, நீ கீழே குதிச்சு சாகலன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவ?
இந்தா கயிறு இருக்குல்ல, இதுல தூக்கு போட்டு தொங்குவேன்ல.
சரி, தூக்கு போட்டும் சாகலைன்னா?
இந்தா கத்தி இருக்குல்ல, இதால கழுத்தை கரகர நடத்தி செத்துருவேன்ல.
சரி, கழுத்தறுத்தும் சாகலைன்னா?
இந்தா விஷம் இருக்குல்ல, இத பக்குன்னு குடிச்சிட்டு செத்துருவேன்ல.
குடிச்சும் சாகலைன்னா?
வெடிகுண்டு இருக்குல்ல, அது மேலதான் அரை மணி நேரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க.
எங்க இருக்கு? இது வெடிகுண்டா? என்னடா டிக்கி டிக்கின்னு கேக்குது?
டிக்கி கடியில இருந்தா டிக்கி டிக்கின்னு தான் கேட்கும்.
வேணாண்ணே, சொல்றத கேளுண்ணே, வந்துடுண்ணே.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. காப்பாத்த வந்தது குத்தமாடா?
யோ எந்திரிச்சானா வெடிச்சிருமியா?
எது வெடிக்கும்? பேசாம நம்மளும் பந்தயம் கட்டியிருக்கலாம் போல் இருக்க. ஆமா, இது எந்த ஊரு? எல்லாமே தலைகீழ இருக்கு.
வள்ளுவர் கோட்டத்தை டிக்கெட் கொடுங்க.
வள்ளுவர் கோட்டம். டிக்கெட் டிக்கெட் பெருசு
ஏங்க அவர் ஏற்கனவே எடுத்துட்டாருங்க.
எடுத்துட்டு வரா. யோ, இப்பதானே வந்து எல்லாரும் டிக்கெட்டே போடுறேன். எனக்கு மேல ஏழரை கண்டக்டர் வந்து டிக்கெட் போட்டிருக்கேன்.
ஏங்க டிக்கெட் எடுத்துட்டாருங்க.
இது டிக்கெட் எடுத்தா அப்ப காட்டு.
ஏங்க எங்க அப்பா தாங்க அவரு எடுத்தாரா இல்லையா எனக்கு தெரியாதா?
ஒப்பனா இருந்தாலும் டிக்கெட் எடுத்து எனக்கு தெரியாதுல்ல.
ஏங்க எடுத்துட்டாருன்னு சொல்றேன்ல,
அட போட நன்னாரி. ஏ பெருசு, என்ன மூக்குல பஞ்சு இருக்கு?
அதான் சொன்னேன்ல ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாருன்னு.
எந்த டிக்கெட்டியா சொல்ற?
செத்துட்டாருங்க.
செத்துட்டானா? ஏண்டா பொறுத்தையானா இவ்வளவு நேரம் வண்டியில வச்சிருந்த நீ? என்ன என்ன கப்பல டிக்கெட் இருக்கா போகலாம் பாக்குறீங்களா? உட்கார், பேசிட்டு இருக்கல, உட்கார் உட்காரியா. ஏய் இந்திரா, பெத்த அப்படின்னு அடக்கம் பண்ணாம நீ உட்கார வச்சு கொண்டாரு, நியாயமா அது?
இங்க பாரு, காலம் போற வேகத்துல ஆத்தா செத்தாலும் அப்பா செத்தாலும் அப்படி அப்படியே போட்டு போயிட்டே இருக்கணும். அள்ளி போறதுக்கு எவன் காசு வச்சிருக்கான்?
அடே பெத்த உள்ள இப்படி இல்லாமா சொல்றது?
செத்தான் செத்தான் விடியா.
ஏய் என்ன புறப்பட்ட?
என்ன பண்ண சொல்ற?
பாடி எடுத்துட்டு போ.
தாடி எடுக்கவே காசு இல்ல, பாடி எடுத்து என்ன பண்றது?
அடே அடே, உன்னை கையெடுத்து கும்பிடுண்டா, எப்படியாவது கொண்டு போயிடா, இல்லைன்னா எல்லா வேலையும் இறங்கிடுவாங்க, வெறும் வண்டி தான் போகும்.
அப்ப மூவாயிரம் பணத்தை கொடு.
மூவாயிரமா? எதுக்குடா?
என்னையா கிணத்தனமா பேசிட்டு இருக்க? பாடியை இறக்கணும், கால் டாக்ஸில ஏத்தணும், வீட்டுக்கு கொண்டு போகணும், பாடையை கட்டணும், பந்தல போடணும், மூணாம் நாள் பால் ஊத்தணும், ஏழாம் நாள் பயிர வைக்கணும், பதினாறாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சோராக்கி போடணும். இதுக்கெல்லாம் உங்க அப்பா நான் காசு தருவான்?
சரி, அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது?
போற வேலை குப்பத்துல போட்டு போயிட்டே இருக்கியா?
குப்பை தொட்டில? டேய், சந்தேகப்பட்டு போலீஸுக்கு தாயி என்ன உள்ள வச்சு நொங்க எடுத்துருவாங்கப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
டேய், உன்னை கையெடுத்து கூப்பிடலாம், தயவு பண்ணி கொண்டு போடா. இருடா, என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு, அதை வேணா நீ எடுத்துக்கடா.
சரி சரி கொடு. யோ வாயா போலாம்.
ஆ!
போலாமா? இந்த வண்டியில ஐநூறு தான் தெரிச்சு, வாணா என்ன அடுத்த வண்டிக்கு போலாம்.
அம்மாடி,
கேட்ட ஒண்ணு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளவு நேரம் மூச்சு அடைக்கிறது? என் புள்ள யாருக்கிட்டயோ இவ்வளவு நேரம் விளக்கம் சொன்னதில்ல.
வேகமா வாயா.
ஆ, நல்ல ஆம்னி பஸ்ஸா புடி.
ஆட பாவிகளா, இது வரைக்கும் முள்ள மாதிரிய பாத்திருக்கேன், முடிச்சு வைக்க பாத்திருக்கேன், இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு. திணிச்சு திணிச்சா சம்பாதிக்கிறாங்க ஐயா. உக்காந்து யோசிப்பாங்களோ எப்படி எல்லாம் பில்ல போட்டு போறாங்க.
அப்பாடா. ஏப்பா, இளநீ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, வாஸ்தவமா?
நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. ஆமா, இளநீ சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே, உண்மையா?
அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் இளநியை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும்போது கால்ல கயித்தை கட்டிட்டு ஏறி இளநீ இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி, ஒரு இளநீ வெட்டுப்பா.
டேய், சாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு.
ஆமா, இளநீல தண்ணி இருக்குமா?
பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்? டேய், இதுக்கு முன்னால இளநீ குடிச்சிருக்கிறியா? இளநீ என்ன சைஸ் ஆகுது உனக்கு தெரியுமா? அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாயிரம் கேள்வி கேக்குறீங்க. இதுக்கு தான் தொழில மாத்திக்கலாம், கீழே வியாபாரம் வேண்டாம், மரத்து மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ?
இருங்கண்ணே, இப்பதான் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு.
செட் ஆயிடுமில்ல?
சரியா போயிரு எல்லாம்.
சரியாயிடுமில்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும்.
ஆமா, கண்டிப்பா.
பையன் நம்ம மேல ரொம்ப விசுவாசம், கடைக்காரர் நல்லா இருக்கணுமேன்னு இப்பதான் வேண்டிக்கிறேன்.
இருட்டு இருட்டும்.
ஐயா பிடிங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. விஸ்கி சாப்பிடுறீங்க, பீர் சாப்பிடுறீங்க, பிராந்தி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க, பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க. வீடு பத்தி எறிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊரு பத்தி எறிஞ்சா இளநி சர்வீஸ். போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினது தானே.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கணும்? கடை எப்படிடா வந்துச்சு?
ஊர்ல இருந்து பணம் வந்துருச்சுல்ல.
ஓ, சிங்கப்பூர் பணம்.
ஆமாண்ணே.
அதான் அன்னைக்கு அந்த கரடி கிட்ட வந்து ஐடியா கேட்டியா நீ?
சாச்சா, அவருக்கு போய் நான் எதுக்கு நான் ஐடியா கேக்குறேன்? எனக்கு நான் மூளை இல்ல.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். வியாபாரத்தை கவனி.
அங்க அஞ்சு ரூபா, இங்க மூணு ரூபா, அங்க மூணு ரூபா, இங்க ரெண்டு ரூபா.
கடை இங்கதானே போடுற.
ஆமாண்ணே.
டேய் ஓடிடுறா ஓடிடுறா.
டேய் இருடா, அவசரப்படாத.
சார் கஸ்டமர் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நீங்களா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்?
நாங்க தான். என்னது என் கடை இளநீல தான் நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா? எந்திரா டேய்,
ஐயோ
இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு இழுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? எப்படிங்க? அஞ்சு ரூபாய் இளநீ மூன்று ரூபா, மூன்று ரூபாய் இளநீ ரெண்டு ரூபா, ஓசியில இளநீ கிடைச்சா எட்டனா கூட நீ வியாபாரம் பண்ணுவ.
கண்டுபிடிச்சிருங்கன்னு நான் முதல்ல சொன்னேனே, இவர் தான் கடையை போற அதுல பாதி கொடுத்தா போதும் இந்த ஆளானே சொன்னாரு.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது? என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சிட்டியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு.
அண்ணே எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தரம் மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு தரம்.
நீ என்ன பெரிய ஜட்ஜா? உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானா?
அண்ணே
ஐயோ
இருங்கண்ணே, என் கையில தெம்பு இருக்கு, சொந்த கால்ல நின்னு பொழப்பண்ண.
அப்ப நாங்கெல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம்? போடா.
இந்த இளநில தண்ணி வரலீங்க, தண்ணி வரலீங்க.
என்னது பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி. ஒரு இளநியை எவ்வளவு நேரம்டா உறிஞ்சுவ? போடா போடுறா.
தண்ணி இல்லைன்னதுக்கு இப்படி பேசுறான கடவுளே.
அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீல தண்ணி வரலையா?
தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, ஒரு ஜான் வகுத்துக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்குது. ஏதாவது போடுங்க ஐயா. ஐயா ஐயா
ஓ அப்பா, என்னடா இது நாடு? உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா. பால் பால் கத்தாதீங்கடா.
ஐயா ஐயா, ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா.
ஏய் என்னடா அது, இவ்வளவு தண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
எவனுதான் எந்த வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
டேய், அவன் இவன் ஏடா உடம்பு பேசணும் அப்படியே எத்திருவோம் பாத்துக்க. இல்ல டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
அட இங்க இல்லைன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன்.
அங்கேயும் துரத்துனா, அங்கேயும் துரத்துனா, ஆனா அங்கேயும் துரத்துனா.
அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லைன்னா இமயமலைக்கே போறேன். இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
இந்தியாவில பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம். பாரு, ரவுண்டு கட்டி உட்கார்ந்து இருக்கீங்களேடா. டேய், ஏற்பது இகழ்ச்சின்னு ஔவையார் சொல்லிருக்காங்க.
அதே ஔவையார் தான் ஐயா மட்டும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, பதிலுக்கு பதில் வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காயா இவன்.
அண்ணே பிசினஸ் கிடைக்காதீங்க போங்கண்ணே.
டேய், பிசினஸ் ஆடா இது. லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு பிசினஸ் பண்றேன். உனக்கு முதலீடு ஒரு கையை ஒரு தட்டும் தானடா.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா, அது எனக்கு தெரியும் ஐயா.
என்கிட்ட எட்டா கூட இல்லடா. வெக்கமில்லாம நாய் கத்துது பாரு.
ஐயா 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 ஐயா
ஐயா, அவனுக்கு பிச்சை போடாதீங்க ஐயா. அவன் உடம்பு பாருங்க, காட்டு பண்ணி மாதிரி இருக்கு. அடிச்சு போட்டா அஞ்சு ஒரு கறி வரும் ஐயா. இவனை எல்லாம் உழைச்சு சாப்பிட சொல்லுங்க ஐயா.
சோ பிச்சை போடுறத கெடுக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.